நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த உலகத்தில் பலனை எதிர்பாராமல் செய்யப்படும் தானம் இறைவனுக்கு செய்யும் சேவையை விட சிறந்தது சார் அது. ஆனால் தான் எந்த ஒரு தானம் செய்தாலும் நமக்கு இதனால் என்ன பலன் என்பதை எதிர்பார்க்கவே கூடாது சார். சார், நிறைய பேர் பாருங்கள், ராகு தசை வந்திருக்கும் சார். அவருக்கு மிகப்பெரிய அளவில் அவர் வந்து வளர்ச்சி, மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் அவர் வந்து மிகப்பெரிய அளவில் அவருடைய பொருளாதாரமே மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் வளர்ந்து போயிருக்கும் சார். ஆனால் அதற்கு அடுத்து குரு தசை வரும் சார், டோட்டலாக அவர் காலி பண்ணிடும். காரணம் என்ன சார்? அந்த குரு இவருக்கு கொட்டி கொடுக்குமா? ராகு தசையை போல ஒரு நல்ல தசை வாழ்க்கையில் பார்க்கவே முடியாதுன்னு புலம்புவார் அவர். குரு தசை ரொம்ப மோசம், இதை விட ராகு தசாவே நல்லா இருக்கு சார் அப்படின்னு புலம்புறவங்க ஏராளம் பேர் சார். ஆனால் தான் ராகு தசா கொடுக்க போதா இல்லை கெடுக்க போதான்னு பார்க்கணும். அடுத்து குரு தசை வர சொல்ல கெடுக்குதான்னு பார்க்கணும். ஏனென்றால் ராகு வந்து 18 வருஷம் சார் நீண்ட கால தசை. அதற்கடுத்து வரக்கூடிய குரு தசையும் நீண்ட கால தசை என்பதை மறக்கவே மறக்காதீங்க. 16 வருடம் குரு தசை. அப்போ அந்த ராகு என்ற பாவ கிரகம் கெடுத்து குட்டிச்சவராக்கும்னு பார்ப்பாங்க. ஆனால் அந்த ராகு தசை மிகப்பெரிய அளவில் அள்ளி கொடுத்து அழகு பார்க்கும். ஆனால் அடுத்து சுபகிரகமான குரு தசை நம்ம கெடுக்காதுன்னு நினைப்பார். ஆனால் மொத்தமாக அவரை கெடுத்து குட்டிச்சவராக்கி பாடாய் படுத்தி எடுக்கும் சார். குருதசை கும்மி அடிச்சிட்டு போனதெல்லாம் இருக்கு சார். தனித்த குரு கண்டிப்பாக உங்க ஜாதக கட்டத்தில் தனித்த குரு அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு பிரச்சனையை அளவுக்கு அதிகமாக அள்ளி வழங்க போகிறார்னு அர்த்தம் சார். சார், எனக்கு தனித்து தான் சார் குரு நின்று எனக்கு தசாக்கு வந்தது, நான் மிகப்பெரிய அளவில் வளர்ந்தேன் சார் குரு தசான்னு சொல்கிறவங்க கூட ஏராளம் பேர். அப்போது ஒரே அந்த தனித்து நின்ற ஒரு குரு தசை வர சொல்ல ஒருத்தருக்கு கெடுத்து குட்டிச்சோறு ஆக்குது, இன்னொருத்தருக்கு அதே தனித்த குரு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி கொடுக்குது சார். எப்படி சார்னு பார்த்தீங்கன்னாக்கா சார், தனித்த குரு வக்கரம் பெற்றிருக்கும் அவரோட ஜாதக கட்டத்தில் தனித்து வக்கரம் பெற்று உட்கார்ந்துருப்பார். தனித்து வக்கரம் பெற்று உட்கார்ந்து அந்த குரு தசை மிகப்பெரிய அளவில் அவருக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் சார். அந்த தனித்த குரு வக்கரம் பெற்று உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. வக்கரம் பெற்ற குரு அள்ளி கொடுக்கும் சார் உங்களுக்கு சார். அப்படி குரு அப்படி இருக்குன்னு வைங்க. எப்படி இருக்கு? தனித்த குரு இருக்கு, வக்ரம் பெறலை சார் அப்படின்னாக்கா அட்லீஸ்ட் வேற ஏதாவது ஒரு கிரகத்துடன் சேர்ந்து அமர்ந்திருக்கணும் சார். அது எப்படிப்பட்ட கிரகணமாக இருக்கும் சார்? எப்படிப்பட்ட கிரகமாவது இருக்கட்டும், அதில் குரு கூட ஒரு கிரகம் சேர்ந்து அமர்ந்திருக்கணும். தனித்த குரு இருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் வக்ரம் பெற்றிருக்கணும். அப்படி வக்ரம் பெற்ற குரு இன்னொரு வக்ரம் பெற்ற கிரகத்துடன் அமர்ந்திருந்தாலும் யோகம் சார். குரு வக்ரம் பெற்று இன்னொரு வக்ர கிரகத்துடன் சேர்ந்து அமர்ந்திருந்தால் அந்த குரு தசை மிகப்பெரிய அளவில் பிரமாதமாக அள்ளி கொடுத்துரும் சார். அதனால்தான் நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் குரு தனித்து அமர்ந்திருக்கிறாரா, அல்லது குரு தனித்து அமர்ந்து வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறாரா, அல்லது வக்ரம் பெற்ற கிரகத்துடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறாரா, அல்லது வேறு ஏதாவது ஒரு கிரகத்துடன் சேர்ந்து அமர்ந்துள்ளாருன்னு செக் பண்ணிக்கோங்க சார். அப்படி நான் சொல்லும் விதத்தில் உங்களுக்கு வக்ரம் பெற்ற குரு இருந்தால் உங்களுக்கு குரு தசாவும் மிகப்பெரிய யோகத்தை அள்ளி கொடுக்கின்றது எழுதப்பட்ட விதி சார். இதெல்லாம் யாராலையும் மாற்றவே முடியாது. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் குரு இருக்காரான்னு செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.